எல்லாருக்கும் வணக்கம். வடக்கு எங்களுடைய மீனவ சமூகத்தினுடைய முக்கிய பிரதிநிதிகளை அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாடாளுமன்றத்திலே வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு இணங்க இன்று காலை அந்த ஏற்பாட்டை நான் செய்திருந்தேன். அந்த ரீதியிலே மீனவ சமூகத்தின் சார்பாக கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 12 பேருக்கு மேலாக எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், ரிசாட் பதியுதீன், கயேந்திரகுமார் பொன்னம்பலம், கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள், கிழக்கு மாகாணத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் குருதாசனன் அவர்கள், முஸ்லீம் காங்கிரசின் சார்பாக கிழக்கு மாகாணத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதிலே கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தின் பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக இந்திய இழுவை படகனுடைய வருகை சம்பந்தமாக பாதிப்புகளை நாங்கள் கலந்துரையாடினோம். அதே போல தென்னிலங்கையிலே இருந்து வருகின்ற மீனவர்களுடைய செயல்பாடுகள் சம்பந்தமாகவும் நாங்கள் கலந்துரையாடினோம். அந்த ரீதியிலே இன்னும் எங்களுடைய மீனவ சமூகம் படுகின்ற பல பிரச்சனைகளை அதிலே கலந்துரையாடி இறுதி முடிவு எட்டப்பட்டது. அந்த இறுதி முடிவிலே நாங்கள் ஒரு குழுவை நியமித்திருக்கிறோம். அந்த குழுவிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய மீனவர் சமூக சார்ந்த உறுப்பினர்களும் அந்த குழுவிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே வருகிற வாரம் யாழ்ப்பாணத்திலே இது சம்பந்தமான முதல் கூட்டம் நடைபெற இருக்கிறது. வடக்கு மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதிலே கலந்து கொள்ள இருக்கிறோம். ஆகவே இந்த கமிட்டியிலே நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுடைய மீனவ சமூகத்தினுடைய முக்கிய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு இந்த இழுவை படகை எப்படி நிறுத்த வேண்டும், நாடாளுமன்றத்திலே நாங்கள் என்ன செயல்பாடுகளை மேற்கொள்ளலாம், இதை நிறுத்துவதற்கான முயற்சிகளை எப்படி நாங்கள் கையாளலாம் என்பதை ஆராயிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று காலை நடைபெற்ற கூட்டம் உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான நிறைய விஷயங்களை நாங்கள் கலந்துரையாடி அது இந்த கமிட்டியின் ஊடாக எங்களுடைய மீனவ சமூகத்தினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் எப்படி செயல்படுவது என்பதை நாங்கள் ஆராய்ந்து அதற்கான செயல்பாடுகளை செய்ய இருக்கிறோம் என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த ரீதியிலே இன்றைய கூட்டம் உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய நாடாளுமன்ற தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மனோ கணேசன், கௌரவ மனோ கணேசன் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அதே போல முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனைய வடக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக எங்களுடைய சமூகம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒற்றுமையாக செயல்படுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்று நம்புகிறேன். ஆகவே இன்றைய நடைபெற்ற இந்த சந்திப்பு திருப்திகரமாக இருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகின்றேன்.